ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்யாதி குணானவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியோமோகதஸ்ஸராணி தினாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேனமதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரயுளம் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரச்ச மகதாவிய பட்டநாத ஸ்ரீபக்திசார குலசேகர யோகி வாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராகவேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசமர்வந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் துஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமழம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மை நீர் சேரும் வழியிருத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாடப்பட்டர் பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுனுடைய பத்து. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தெந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாயினின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்பர் நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியேனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்யதேசம் என்னும் தலைப்பிலே நாம் பல்வேறு திவ்யதேசங்களை அனுபவித்து வந்திருக்கிறோம். நிறைவு பகுதியாக இன்றைய தினம் வடதேசத்திலே உள்ள திவ்யதேசங்களை நாம் இப்பொழுது அனுபவித்து வந்தோம். 105வது திவ்யதேசமாக திருவடமதுரை, இப்பொழுது அது மதுரா என்று அழைக்கப்படுகிறது.
அந்த திவ்ய தேசத்தை நாம் இப்பொழுது அனுபவிக்க இருக்கிறோம். பெருமாள் கோவர்த்தனேசன், நின்ற திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம், தயார் சத்யபாமை நாச்சியார், விமானம் கோவர்த்தன விமானம், தீர்த்தம் கோவர்த்தன தீர்த்தம், இந்திர தீர்த்தம், யமுனா நதி, பிரத்யக்ஷம் இந்திராதி தேவர்களுக்கும் வசுதேவருக்கும் தேவகிக்கும் பிரத்யக்ஷம். மங்களாசாசனம் திருமங்கை ஆழ்வார், பெரியாழ்வார், நம்மாழ்வார், தொண்டரடிப்பொடியால், ஆண்டாள் ஆகிய எல்லோரும் சேர்ந்து 50 பாசுரங்களால் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். இது டெல்லி ஆக்ரா ரயில் மார்க்கத்தில் மதுரா ரயில் நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் மதுராவும், மதுரா நகரிலிருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் பிருந்தாவனமும், ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் கோவர்த்தனமும் அடங்கிய ஒரே திவ்ய தேசம். மதுரா என்று நாம் அழைக்கக்கூடிய இந்த திவ்ய தேசமானது 3 வகையான கிருஷ்ணனுடைய லீலைகளை கொண்டது. ஒன்று, மதுராயில் தான் அவன் பிறந்தது. அவன் விளையாடியது பிருந்தாவனம். அவன் கோவர்த்தன அங்கே மாடு மேய்க்க போகும்போது மழை பெய்யும் போது கோவர்த்தனகிரியை குடையாக பிடித்த இடம், அதனால் கோவர்த்தனம். இது மூன்றுமே சேர்ந்து ஒரே திவ்ய தேசமாக வடமதுரை, மதுரா என்று அழைக்கப்பட்டாலும் நம்முடைய தமிழிலே, ஏனென்றால் நமக்கு மதுரை என்ற ஊர் இங்கே இருக்கிறதுனால அதை வடமதுரா என்று, வடமதுரை என்று நாம் அழைத்து வருகிறோம். அந்த மதுராபுரி திவ்ய தேசம் எனது மிக சிறப்பான திவ்ய தேசம். மதுராவுக்கு தமிழில் இலக்கிய பெயர் வடமதுரை. மதுராவை தலைநகராக கொண்டு சூரசேனன் என்ற ராஜ்யத்தை கம்சன் ஆண்டு வந்தான். அவன் மதுராவை தலைநகராக கொண்டு ஆண்டு வந்தான். கதை தெரியும், இருந்தாலும் நான் ஒரு ஞாபகத்துக்காக திரும்ப சொல்கிறேன். ஒரு நாள் கம்சன் அவனுடைய தங்கையானவள் தேவகி, அவள் கணவர் வசுதேவர், வசுதேவருக்கு இரண்டாவது மனைவி தேவகி. அந்த தேவகியை அழைத்து கொண்டு தன்னுடைய சகோதரியையும் மாப்பிள்ளையையும் அழைத்து கொண்டு கம்சன் தேரிலே அழைத்து கொண்டு செல்கிறான். அப்பொழுது அசரீரியானது ஒலிக்கிறது. என்ன ஒலிக்கிறது என்றால், மூட அரசனே, உன்னுடைய சகோதரி மீது இவ்வளவு பிரியமாக இருக்கிறேயே, அவளுக்கு பிறக்கக்கூடிய 8வது குழந்தையால் உனக்கு மரணம் சம்பவிக்கும்னு சொல்லுறது.
உடனே கம்சன் கோபம் கொண்டு தன்னுடைய சகோதரியை கொல்ல துணிகிறான். அப்பொழுது அவளுடைய கணவராகிய வசுதேவர் அவனை பணிந்து, அப்பா, உன்னுடைய தங்கையினால் உனக்கு சாவு கிடையாது, அவளுடைய குழந்தையினால தானே சாவுங்கிற, ஆகவே அவளுக்கு பிறக்கக்கூடிய குழந்தையெல்லாம் உன்னிடம் ஒப்படைக்கிறேன், அதனால் நீ கொன்னுடு அப்படின்னு. உடனே அவளை உள்ளே அழைத்து சென்று இருவரையும் சிறையில் அடைத்து விடுகிறார். சிறையிலே ஒவ்வொரு குழந்தையாக பிறக்கிறது தெரியும். 7 குழந்தையை கொன்னுகிறான். 7வது குழந்தையை கொல்லும்போது 7வது குழந்தை பெண் குழந்தையாக பிறக்கிறது. 7 குழந்தைகளை கொன்று விடுகிறான். 8வது குழந்தையினால தான் என்ற உடனே கவனமாக இருக்கிறான். 8வது குழந்தையை பிறக்கும்போது கிருஷ்ணன் அவதாரம் பண்ணுறார். இந்த அவதாரங்களே கிருஷ்ண அவதாரம் ரொம்ப சிறப்பான அவதாரம், பூர்ணமான அவதாரம். சொல்லும்போது சொல்வார்கள், ராமன் தான் கஷ்டப்பட்டான், இல்லை கிருஷ்ணன் தான் பிறவியிலேருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டவன். பிறக்கும் போதே ஆபத்து அவனுக்கு. பிறந்த உடனே இந்த குழந்தையை கொண்டு கம்சன் கொல்லப் போகிறானே என்று கவலைப்படும் போது உடனே காட்சி கொடுக்கிறார் பெருமாள் சங்கு சக்கரதாரியாக. பிறந்த உடனே பெருமாள் எல்லா அவதாரங்களையும் அவர் அவதாரத்தில் காட்டவே இல்லை பெரும்பாலும். ஆனால் இந்த அவதாரத்தில் பிறக்கும் போதே கிருஷ்ணாவதாரம் தான் கடவுள் அவதாரம் என்று நிரூபித்த அவதாரம் அது. ஆங்காங்கே எல்லா இடத்துலையும் தான் தெய்வம் என்பதை நிரூபித்தவன் கிருஷ்ணன். கிருஷ்ணன் ஒருத்தன் தான் தான் கடவுள் என்று தன்னுடைய அவதாரத்தை வெளிப்படுத்தி கொண்டு பிறந்தவன். பிறந்தவுடன் தன்னுடைய பெற்றோர்களுக்கு கட்டளையிடுறான், கவலைப்படாத, நீங்கள் என்னை கொண்டு போய் யமுனை நதிக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய கோகுலத்தில் என்னை கொண்டு போய் விடுவாங்க. அடுத்தது கோகுலம், அடுத்தது திவ்யதேசம் பார்ப்போம், ஆயர்பாடி. அங்கே கொண்டு போய் விட்டு அங்கே யசோதை பிராட்டி என்ற அங்கே நந்தகோபன் யசோதைக்கு அங்கே ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கும், அதை கொண்டு வந்து இங்கே வைத்து விடு என்றார். வசுதேவர் ஒரே இருட்டு, மழை பெய்கிறது, எப்படி இந்த குழந்தையை தூக்கி கொண்டு போகணும் என்று ஒரு மூங்கில் தட்டிலை தலைமையில் வைத்து கொண்டு போகிறார். யமுனா நதி அவருக்கு வழி கொடுக்கிறது. அதனால தான் நாச்சியார் சொல்லும்போது சொல்லுவா, தூய பெருநீர் யமுனை துறைவனைம்பா. அந்த யமுனை வந்து பகவானுக்காக வழி விட்டதான்.
அங்கே போனார், கொண்டு போய் விட்டார்கள், தெரியும். அப்படி அந்த கிருஷ்ணன் பிறந்த இடம், ஜென்மஸ்தலம் மதுரா. இந்த மதுராக்கு இன்னொரு ஏற்கனவே அயோத்தி மாதிரி இதுவும் ஒரு அந்த மதுராவில் கிருஷ்ணன் பிறந்த சிறைச்சாலை பின்னால் இடிக்கப்பட்டு அதுக்கு மேலே ஒரு மசூதி கட்டப்பட்டு இன்றும் அது இருக்கிறது. கிருஷ்ணனுடைய ஜென்மஸ்தானம் என்பது மேலே மசூதி, கீழே சிறைச்சாலை. இப்போவும் போனால் பார்க்கலாம், அந்த சிறைச்சாலையை பார்க்கலாம் இப்போவும். அங்கே கிருஷ்ணன் பிறந்தான். கோவர்த்த அங்கே பிருந்தாவனத்திலே 1000 சிறுமிகளோடு விளையாடினான், ராசலீலைகள் புரிந்தான். யமுனா நதி அவனுடைய திருவடிப்பட்ட நதி, அதனால தான் இன்றைக்கும் அது ஒரு புண்ணியதி. கிருஷ்ணன் விளையாடினால அந்த யமுனைக்கு ஒரு தனி சிறப்பு. எல்லா ஆழ்வார்களும் இந்த கிருஷ்ணனுடைய லீலைகளை பாடாதவர்கள் கிடையாது. ஆண்டாள் ரொம்ப மோகித்து பாடியிருப்பாள். அப்படிப்பட்ட திவ்ய தேசம் அது. அதிலே கண்ணன் திரு அவதாரத்தினுடைய சிறப்புகளை அழகாக பெரியாழ்வார், நாச்சியார் எல்லோருமே அதை பாடுவார்கள். பெரியாழ்வார் கண்ணன் பிறந்ததை சொல்லும்போது அவர் திருக்கோஷ்டியூருக்கு வரார். திருக்கோஷ்டியூரையே அவர் மதுராவாக நினைத்துக் கொள்கிறார். அங்கே சொல்றார், வண்ண மாடங்கள் சூழ் திருக்கோஷ்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில் என்னை சுண்ணம் எதிரெதிர் தூவிட கண்ணம் முற்றும் கலந்தராயிற்றேன்னு பாடுறார். அவர் பாடும்போது பாடுறார், உரிய முற்ற துருட்டி நின்று ஆழ்வார் நறுநெய் பால் தயிர் நன்றாக தூவுவார் செரிமென் கூந்தல் அவிழத் திளைத்து எங்கும் அறிவழிந்தனர் ஆய்பாடியினரே என்று கிருஷ்ணனுடைய பிறப்பை பற்றி சொல்வார். அடுத்தது அவர் கிருஷ்ணன் கோவர்த்தனகிரியை பிடித்த காட்சியை அழகாக அனுபவிப்பார். அட்டு குவிசோற்று பருப்பதமும் தயிர் வாவியும் நெய்யலரும் அடங்க பொட்டத் துரிமாறி புகை பகை புணர்த்த பொறுமா கடல்வண்ணன் பொருத்தமலை வட்டத்தடங்கன் மடவாள் கன்றினை வளைவாய் பற்றி கொண்டு குரமகளிர் கொட்டை தலைப்பாய் கொடுத்து வளர்க்கும் கோவர்த்தனமென்னும் கொற்றக்குடையே. கோவர்த்தன கிரியை தூக்கின காட்சியை சொல்வார்.
அப்புறம் வழுவொன்றுமில்லா செய்கைவான் ஆனவர்கோன் வழிபட்டு முனிந்து விடுக்கப்பட்ட மழை வந்தெழுநாள் பெய்தா மாதொடுப்ப மதுசூதன் எடுத்து மறித்த மலை இளவு தரியாததோர் ஈற்றுப்பிடி இளஞ்சீயம் தொடர்ந்து முடுகுதலும் குளவிடை காட்டெதிர்ப்பெறும் கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடையே. அப்போ கோவர்த்தனகிரியே அவன் வெண்கொற்ற குடையா பகவான் பிடித்து கொண்ட மாதிரி பெரியாழ்வார் திருமொழியில் சொல்கிறார். அம்மை தடங்கன் மடவாய் சேரும் ஆனாயரும் நிறை ஆனிரையும் நின் அலறி எம்மை சரணென்று கொள் என்றிறப்ப இளங்காளிக்கை எந்தை எடுத்த மலை தம்மை சரணன் தம் பாவையரை புனம் மேய்கின்ற மானினம் காண்மினென்று கொம்மை புயக்க குன்ற சிலை குனிக்கும் கோவர்த்தனமென்னும் கொற்றக்குடையே. கடுவாய் சின வெங்கட் களிருக்கு கவளம் எடுத்து கொடுப்பான் அவன்போல் அடிவாய் உரைக்க இடப்பதிட்டிட்டு அமரர் பெருமான் கொண்டு நின்ற மலை கடல்வாய் சென்று மேகம் கவிந்திரங்கை அதுவாய் படநீர் முகந்தேறி எங்கும் குடவாய் படநின்று மழை பெய்யும் கோவர்த்தனகிரி என்னும் கொற்றக்குடையே. அழகாக சொல்லும்போது நாச்சியார் சொல்வார், அன்றிய உலகம் அளந்தாய் எடி போற்றி சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி வென்று பகைகெடுக்கும் நின்கையில் வேல் போற்றி என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வோம் இன்றியாம் வந்தோம் இறங்கேலோ ரம்பாவா என்ற அந்த கோவர்த்தனகிரியை சொல்வார். இன்னொரு இடத்துல சொல்லும்போது நாச்சியார் தன்னுடைய நாச்சியார் திருமொழியில பட்டி மேய்ந்தோர் காரேறு பலதேவர்கோர் கீழ்கன்றாய் இட்டீரட்டு விளையாடி இங்கே போத கண்டீரே இட்டமான பசுக்களை இனிது மறித்து நீரூட்டி விட்டு கொண்டு விளையாட விருந்தாவனத்தே கண்டோமே. பிருந்தாவனத்தை சொல்கிற போது சொல்கிறார், பிருந்தாவனத்தில் பெருமாள் என்னென்ன பண்ணான்னு, அணுங்க என்னை பிரிவு செய்து ஆயர்பாடி கவர்ந்துண்ணும் குணுங்கு நாரி குட்டேற்றை கோவர்த்தனை கண்டீரே கணங்களோடு மின்மேகம் கலந்தாற் போல வனமாலை மினுங்க நின்று விளையாட விருந்தாவனத்தே கண்டோமே. மாலாய் பிறந்த நம்பியை மாலே செய்யும் மணாளனை ஏலா பொய்கள் உரைப்பானை இங்கே போத கண்டீரே மேலால் பறந்த வெயில் காப்பான் வினதை சிறுவன் சிறகென்னும் மேலா பெண் கீழ் வருவானை விருந்தாவனத்தே கண்டோமே. விருந்தாவனத்தில் எப்படிப்பட்ட கிருஷ்ணனை என்னென்ன காட்சியில் காட்டுறான்னு நாச்சியார் சொல்றார். கார்த்தன் கமல கண்ணன் என்னும் நெடுங்கயிறுபடுத்தி என்னை ஈர்த்து கொண்டு விளையாடும் ஈசன் தன்னை கண்டீரே போர்த்த முத்தின் குப்பாய புகர்மால் யானை கன்றே போல் வேர்த்து நின்று விளையாட விருந்தாவனத்தே கண்டோமே.
மாதவன் என் மணியினை வலையிற் பிழைத்த பன்றி போல் ஏதுமொன்றும் குலத்தாரோ ஈசன் தன்னை கண்டீரே. பீதகவாடை உடைதாள பெருங்கார் மேகக் கன்றே போல் வீதியாரை வருவானை விருந்தாவனத்தே கண்டோமே. தர்மமறியா குறும்பனை தன்கை சார்ங்க மதுவே போய் புருவமட்டம் அழகிய பொருத்தமிழியை கண்டீரே. உருவு கரிதாய் முகம் செய்தாய் உதய பரப்பு தந்தின்மேல் விரியும் கதிரே போல்வானை விருந்தாவனத்தே கண்டோமே. பொருத்தமுடைய நம்பியை புறம்போலுள்ளும் கரியானை கருத்தை பிழைத்து நின்ற அக்கர்வாமுகிலை கண்டீரே. அருத்தித்தாரா கணங்களால் ஆரப்பெருகு வானம்போல் விருத்தம் பெரிதாய் வருவானை விருந்தாவனத்தை கண்டோமே. வெளிய சலங்கொன்றுடையானை பீதகவாடை உடையானை அழிநன்னாருடைய திருமாலை ஆழியானை கண்டீரே. களிவண்டெங்கும் கலந்தாற்போல் கமழ பூங்குழல் தடந்தோள் மேல் மிளிர நின்று விளையாட விருந்தாவனத்தே கண்டோமே. நாட்டை படையென்று அயன் முதலாத் தந்த நளிர்மா மலர்ந்தி வீட்டை பண்ணி விளையாடும் விமலன் தன்னை கண்டீரே. நாட்டை நாடி தேனுகனும் களிரும் புல்லும் உடன்மடிய வேட்டையாடி வருவானை விருந்தாவனத்தே கண்டோமே. பருந்தாட களிற்று கடல் செய்த பரமந்தன்னை பாரின்மேல் விருந்தாவனத்தை கண்டமை விட்டு சித்தன் கோதை சொல் மருந்தாம் என்று தம்மனத்தே வைத்து கொண்டு வாழ்வார்கள் பெருந்தாளுடைய பிரானடிக்கீழ் பிரியாதென்றும் இருப்பாரே என்றும் பல்வேறு பாசனங்களால் பல்வேறு ஆச்சாரிய ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்த வடமதுரை கிருஷ்ணன் பிறந்த ஊர், கண்ணன் பிறந்த ஊர், அந்த மதுரா தேசத்தை அழகாக யமுனை நதி பாய அங்கு இன்றைக்கும் போனோன்னா அந்த காட்சியை அங்கே கோபியர்களெல்லாம் இன்றும் இப்பொழுதும் இந்த கோபியர்கள் தன்னுடைய புதல்வனாக கிருஷ்ணனை நினைத்து அங்கே கண்ணா கண்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா என்று அவர்கள் முழங்கக்கூடிய காட்சிகளை நாம் காணலாம். அப்படிப்பட்ட மதுரா நகரோடு அடுத்தது கிருஷ்ணன் பாலலீலைகள் செய்த ஆயர்பாடியை பார்ப்போம். அத்தோடு இப்பூ உலக திவ்யதேச யாத்திரை முடிவுறுகிறது. திருப்பாற்கடலும் பரமபதமும் நாம் நம்முடைய சரீரத்தோடு பார்க்க முடியாததால் நம்முடைய மனக்கண்ணிலேயே அதை நாம் நிலைநிறுத்திக் கொள்வோம்.
என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்தஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனம் சீறி அருளாத இறைவானை இதாராய் பறையேலோரெம்பாவாய். இற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவோரெம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.